எட்டாம் வகுப்பு முதல் இயலில் இருக்கக்கூடிய தமிழ் மொழி மரபில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறைங்கிறது ஒழுக்கம் எனப்படும். மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு எனப்படும். செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். நிலம், தீ, நீர், வளி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற வரியை கூறியவர் தொல்காப்பியர். பொறுத்துக. விசும்புனா வானம், மயக்கம்னா கலவை, இருதிணை பார்த்தீங்கன்னா உயர்திணை அஃறிணை, வழாமைனா தவறாமை. அடுத்து பொறுத்துக. மரபுனா வழக்கம், திரிதல்னா மாறுபடுதல், செய்யுள்னா பாட்டு, தழால்னா தழுவுதல். உலகம் நிலம், நீர், தீ, காற்று, வானம் என்ற ஐம்பூதங்களால் ஆனது என்று கூறியவர் தொல்காப்பியர். உலகத்து பொருட்களை இரண்டு திணைகளாகவும் ஐந்து பால்களாகவும் பாகுபடுத்தி கூறுதல் தமிழ் மொழியின் மரபு. உயிர் எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதை உயிரளபெடை என்பர். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். தமிழ் தமிழின் மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. தொல்காப்பியத்தில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை மூன்று. யானையின் இளமை பெயர் கன்று. விலங்குகளின் இளமை பெயர்களை கொண்டு பொறுத்துக. சிங்கம் குருளை, புலி பரல், பசு கன்று, கரடி குட்டி. ஒலி மரபை கொண்டு பொறுத்துக. சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், கரடி கத்தும், புலி உருமும், காகம் கரையும். தொல்காப்பியத்தில் உள்ள மூன்று அதிகாரங்கள் எழுத்து, சொல், பொருள். பறவைகள் விசும்பில் பறந்து செல்கின்றன. பறவைகள் விசும்பில் பறந்து செல்கின்றன. இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு பிளஸ் திணை. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஐந்து பிளஸ் பால். மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை, மரபு வழிப்பட்ட சொல்லில் ஆணை. இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும். இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு விருப்பப்பட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.